இன்றைய வார்த்தை பிதாவின் தெய்வீக ஜீவன் பூரணமாக இருக்க நமக்கு திறனளிக்கிறது. வேத வசனங்கள் மத்தேயு 5:48. ஆகையால் உங்கள் பரலோக பிதா பூரணமாய் இருக்கிறது போல் நீங்களும் பூரணமாய் இருப்பீர்களாக. 2 பேதுரு 1:4. அவற்றின் மூலம் விலையேறப் பெற்றதும் மகா மேன்மையானதுமான வாக்குதத்தங்களை அவர் நமக்கு அருளியிருக்கிறார். இதனால் இவற்றின் மூலம் நீங்கள் இச்சையினால் உலகத்திலுள்ள கேட்டுக்கு தப்பினவர்களாய் தெய்வீகச் சுபாவத்தில் பங்கெடுக்கிறவர்களாவீர்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதைப் பற்றிய கர்த்தருடைய வார்த்தையை ஒரு போதனையாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். இந்த வழி வேலை செய்யாது. நாம் பிதாவை பாவனை செய்ய முடியாது. நான் இளையவனாக இருந்தபோது கிறிஸ்தவத்தில் உள்ளவர்களால் நமது பரலோக பிதா கெட்டவர்களை நேசிக்கிறார் என்றும் நமது பிதாவைப் போலவே நம் எதிரிகளையும் நேசிக்க வேண்டும் என்றும் எனக்கு கற்பிக்கப்பட்டது. இது நன்றாகத் தோன்றினாலும் உண்மையில் ஒரு குரங்குக்கு ஒரு நபரைப் போல நடந்து கொள்ள கற்றுக் கொடுக்க முயற்சிப்பது போன்றது. ஒரு குரங்குக்கு ஒரு அன்பான மனிதனைப் போல நடந்து கொள்ள கற்றுக் கொடுக்கலாம். இருப்பினும் குரங்குகள் இதைச் செய்யத் தவறிவிடும், ஏனெனில் அவைகள் அந்த மனிதனின் குமாரர்கள் அல்ல. நாம் நமது பரலோக பிதாவின் குமாரர்கள். எனவே பிதாவின் ஜீவனும் சுபாவமும் நமக்குள் இருக்கின்றன. இந்த வசனங்களை தவறாக புரிந்துகொண்டு பல கிறிஸ்தவர்கள் அவற்றை தங்கள் வெளிப்புற நடத்தையை பற்றிய அறிவுறுத்தல்களாக எடுத்துக் கொண்டுள்ளனர். இதனால்தான் பலர் ஏமாற்றமடைந்து, இது நமக்கு மிக அதிகம். நாம் அதிலிருந்து வெகு தொலைவில் இருக்கிறோம், அதை நிறைவேற்ற இயலாதவர்களாய் இருக்கிறோம் என்று கூறியுள்ளனர். நமக்குள் ராஜ்ய ஜீவன் இருக்கிறது, மேலும் இந்த பிரமாணங்களை நாம் நம்மில் அல்ல, மாறாக பிதாவின் ஜீவன் மற்றும் சுபாவத்தால் நிறைவேற்ற முடியும். ஆகையால் நம் ஆழ்தத்துவத்தை தொடவும், நாம் என்னவாக இருக்கிறோம் என்பதை அம்பலப்படுத்தவும், நம் சுற்றுச்சூழலுக்குள் பல எதிரான காரியங்களை அனுப்பியதற்காக நாம் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். இதனால் நாம் முழுமையாக கீழ்ப்படுத்தப்படவும், அவரிடம் திரும்பவும், அவரிடம் நெருக்கமாக இருக்கவும், அவரில் நம்பிக்கை வைக்கவும், அவரால் வாழவும் முடியும். பின்னர் நாம் ஒரு நேர்த்தியான ராஜ்ஜிய வாழ்க்கைக்கான ராஜ்ஜிய ஜீவனுடன் உண்மையான ராஜ்ஜிய மக்களாக இருப்போம். இதுவே இன்று பூமியில் தேவனின் ராஜ்ஜியம், இதுவே நேர்த்தியான சபை வாழ்க்கை. ஆமென்.